இன்றைய பைபிள் வசனங்கள். ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையைப் பெற்று எருசலேமிலும் யூதேயா, சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்குச் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் அதிகாரம் 1 வசனம் 8. ஏனெனில் இயேசு ஆண்டவர் என் வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். ரோமர் அதிகாரம் 10 வசனம் 9. பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு; மாறாக கடவுள் கொடுக்கும் அருட்கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலைவாழ்வு. ரோமர் அதிகாரம் 6 வசனம் 3. அதற்கு பேதுரு அவர்களிடம், நீங்கள் மனம் மாறுங்கள். உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியை கொடையாகப் பெறுவீர்கள். அப்போஸ்தலர் அதிகாரம் 2 வசனம் 38.